பசுமையாக இருக்கும் பூந்தோட்டத்தில் ஒரு அழகான பட்டாம்பூச்சி இருந்தது. அதன் பெயர் மின்னி. அது தினமும் நிறம் மாறும் ஒரு அதிசய பட்டாம்பூச்சி. ஒரு நாள் காலை மின்னி எழுந்ததும் அது அழகாக நீல நிறமாக மின்னியது. பூக்கள் எல்லாம் ஆஹா, இது என்ன நீல பட்டாம்பூச்சி என்று வர்ணித்தன. அடுத்த நாள் மின்னி மஞ்சள் நிறம் சூரிய ஒளியைப் போல பிரகாசமாக ஒளிர்ந்தது. தேனீ கூட ஆச்சரியப்பட்டது மின்னியை பார்த்து. மூன்றாம் நாள் மின்னி அழகான பிங்க் நிறம். சின்ன பாப்பாக்கள் கைத்தட்டி பிங்க் பட்டாம்பூச்சியை ஐயோ நீ ரொம்ப அழகுதான் என்று வர்ணித்தார்கள். மின்னி சிரிச்சு சொன்னது, நிறம் மாறினாலும் என் மனசு எப்போதும் இதே மாதிரி இனிமைதான். அதை கேட்ட பாப்பாக்கள் எல்லாம் குஷியாய் கைகளை ஆட்டின. அந்த நாள் முழுக்க பூந்தோட்டம் நிறங்களாக ஜொலித்தது. மின்னி பறந்த இடமெல்லாம் மகிழ்ச்சி படர்ந்தது. அதிசய நிறம் மாறும்.